ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உன்னுடைய குடும்பத்தினை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற அளவிற்கு இப்பொழுது என்ன நடந்து விட்டது என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு கெட்ட செயல் உன்னுடைய குடும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த செயலினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் இப்பொழுது உனக்கு மிகுதியான வேதனையையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் சில விஷயங்களை இன்னும் 2 நாட்களுக்குள் செய்துவிட்டால் உன்னுடைய குடும்பமே எப்பொழுதும் கதி கலங்கி நிற்கும் என்று அங்கே ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு உன் குடும்பத்திற்கு எதிரான சில விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் யாராக இருக்க முடியும், எதற்காக இது போன்றெல்லாம் செய்கிறார்கள் என்பதையும் உன் அப்பன் அதை எப்படி முறியடிக்கப் போகிறேன் என்ற தகவலையும் உனக்கு தெரிவித்து விடுகிறேன். என் செல்லமே, அப்பன் நாள்தோறும் உன்னை தேடி வருவதனால் என்னை உதாசீனம் செய்துவிட நினைக்காதே. நான் காரணமில்லாமல் உன்னை ஒரு நாளும் தேடி வருவது இல்லை. என் பிள்ளையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுதெல்லாம் சட்டென்று நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற தெளிவு உனக்கு கிடைத்துவிட்ட பிறகுதான் எதிலுமே ஒரு நல்ல முடிவினை நீ எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கின்ற எந்த முடிவுகளுமே சரியாக இருக்காது. ஆத்திரத்தில் எடுக்கின்ற எந்த முடிவுகளும் உனக்கான நிம்மதியை கொடுக்காது. அதனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சற்று நிதானமாக யோசித்து விட்ட பிறகுதான் நீ எடுக்க வேண்டும் என்பதை எப்பொழுதுமே நீ கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ சிந்தித்து பார்ப்பாயானால், எதனால் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீயாக குழப்பத்தில் இருக்கின்றாய் அல்லவா? மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தோமானால் நம் வாழ்க்கை மட்டும் எப்பொழுதுமே ஒரு தனித்துவமாக இருப்பதைக் கண்டு நீயும் ஆச்சரியப்படத்தான் செய்கிறாய். என் தங்கமே, கஷ்டமே இல்லை என்று மற்றவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் நாம் மட்டும்தான் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை நீ யோசித்து பார்த்தாயானால் இப்பொழுது உன் அப்பன் சொல்கின்ற ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் மனதில் பதவி செய்கின்றோமோ அந்த விஷயமாகவே நம் வாழ்க்கை மாறிவிடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படியானால் ஒருவர் நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு கஷ்டம் இல்லை என்று அவர்கள் சொல்கின்ற பட்சத்தில் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். ஆனால் எனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து வருகிறது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வாழ்க்கை வேதனைகளாக இருக்கிறது, என்று நீ சொல்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பிரச்சனைகள் உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும். உனக்கான வேதனைகள் அதிகரித்து தான் இருக்கும் என்பதை நீ உணர்ந்திருக்கிறாயல்லவா? அப்படியானால் அப்பன் சொல்ல வருவது என்ன? எதுவாக உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று சிந்திக்கிறாயோ அந்த எண்ணங்கள் தான் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையாக மாறும் பொழுது நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே நல்லவையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையை கேலி கூத்தாக மாற்ற வேண்டும் என்று உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்க துணிந்து விட்டார்கள். என்னவெல்லாம் செய்து உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், உன்னை முடக்கிவிட வேண்டும் என்று அங்கே திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக புகுத்தி உன்னை முழுமையாக மாற்றிவிட நினைத்து விட்டார்கள். என் தங்கமே, உன்னுடைய நல்ல குணங்களை எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உன்னையே திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் உன்னை உயர்த்தி பேசுவதும், அவர்களுக்கு நீ தேவைப்படாத பொழுது என் பிள்ளையே உன்னை தாழ்த்தி பேசுவது மட்டுமே வேலையாக வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீ நிச்சயமாக மீண்டு வருவது என்பது சற்று கடினம்தான். தன்னுடைய உயிரை தவிர மற்றவர்களின் உயிர் அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. தன்னுடைய வாழ்க்கையை தவிர மற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய கவலை இங்கு யாருக்குமே இல்லை. தனக்கு ஒரு விஷயத்தினால் பலன் கிடைக்கிறது, நன்மை கிடைக்கிறது என்றால் அதனால் எத்தனை பேர் வாழ்க்கை அழிந்தாலும் அதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்படுவது இல்லை. அதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி ஒருபோதும் சிந்திப்பது இல்லை. தன்னுடைய உணர்வுகளை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள், அவ்வளவுதானே தவிர மற்றவர்களை நோக்கிய சிந்தனைகள் ஒரு நாளும் இம்மி அளவும் இல்லை. இதையெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ பட்ட எத்தனையோ வேதனைகளுக்கெல்லாம் இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இன்னமும் இவர்களின் ஆத்திரம் அடங்கவில்லை. இன்னும் 2 நாட்களுக்குள் உன்னுடைய குடும்பத்தில் மேலும் இது போன்ற ஆபத்துகளை விளைவிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை நாம் எளிதாக விட்டுவிடலாமா? நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. அதனால்தான் இந்த கருப்பண்ணசாமி அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறேன். தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள், அதிலும் வயதில் பெரியவர்கள், இங்கிருந்து இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? பெரியவர் ஒருவர் இருப்பதால் தான் உன் குடும்பத்தை நெருங்க முடியவில்லை. அவர்கள் எல்லா விஷயங்களிலும் தடையிடுவதால் தான் எந்த ஒரு விஷயத்திலும் இவர்களால் உன்னுடைய குடும்பத்தில் நுழைய முடியாமல் தயங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்தாலுமே அது அவர்களுடைய முயற்சிகளினால் முறியடிக்கப்படுகின்றது. அவர்களின் காலம் முடிந்துவிட்டால் எல்லாம் தானாகவே முடிந்து விடும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இன்று இந்த விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இவர்கள் நினைத்த விஷயம் நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் அது கருப்பனுக்கு தெரிந்துவிட்டது அல்லவா? இந்த அப்பனுக்கு தெரிந்துவிட்ட பிறகு இது சாத்தியமற்றது. இருந்தாலும் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு காரணம், யாராக இருந்தாலுமே எப்பொழுதும் சற்று கவனத்தோடு தான் எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். நம் வாழ்க்கையில் சாதிக்க துடிக்கும் போது அதை சாதிப்பதற்கான மன உறுதி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய நல்ல எண்ணங்கள் தான் நம்மை வெற்றி பெற வைக்கும். பிள்ளையே, உன்னிடத்தில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருந்துவிட்டால் இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு தீமைகளும் உன்னை வந்து சேராது. என் பிள்ளையே, உண்மையாகவே தெய்வத்தின் அன்பையும் அரவணைப்பையும் கொண்டவர்கள் எந்த காலகட்டத்திலும் எந்த ஒரு பிரச்சனையிலும் வாழ்க்கையை இழப்பதற்கான சாத்திய கூறுகள் கிடையாது. எப்படியும் முட்டி மோதி மேலே வந்து விடுவார்கள். இவர்கள் 2 நாட்களில் நடத்த நினைத்ததை அவர்கள் வாழ்க்கையில் நான் இந்த நொடியே நடத்தி முடித்து விடுவேன் என்பதுதான் உண்மை. நாம் செய்கின்ற பாவம் நமக்கே திரும்பி வரும் என்பதை இவர்கள் உணரவில்லை. ஆனால் இனி நடக்கும் பொழுது நிச்சயமாக இதை புரிந்து கொள்வார்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் செய்யக்கூடாது. அப்படியே நாம் செய்தால் தெய்வம் அதை நமக்கே திருப்பி கொடுக்கும் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, நான் இருக்கும் வரை இவர்களால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.